அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த தொகுப்பில் கலித்தொகையை பற்றி காணவிருக்கிறோம். கலித்தொகையில் மொத்தம் 150 கலிப்பாக்கள் உள்ளன. இதில் கடவுள் வாழ்த்து உட்பட 5 திணைகளிலும் பாடல்கள் உள்ளன. இந்த பாடல்களை எழுதியவர்கள் நல்லந்துவனார், பாலை பாடிய பெருங்கிருக்கோ, கபிலர், மருதன், இளநாகனார், அருஞ்சோழன் நல்லுருத்திரன் ஆவர். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார் ஆவார். இப்பொழுது இந்த கலித்தொகையில் உள்ள 51வது பாடலையும் அதன் பொருளையும் காணலாம். முதலில் அதன் பாடலை காணவிருக்கிறோம். பாடல்: சுடர்தொடியி கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணற் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரி பந்து கொண்டு ஓடி நோ தக்க செய்யும் சிறு பட்டிமேல் ஓர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே. உண்ண நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிலாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவனொருவன் செய்தது காண் என்றேனா. அன்னை அலறிய படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா. அன்னையும் தன்னை புறம்பு அளித்து நீவ மற்ற என்னை கடை கண்ணால் கொள்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். இதுவே பாடலாகும். இப்பொழுது அதன் பாடலின் விளக்கத்தையும் காணலாம். விளக்கம்: ஒளிமிக்க வளையல் அணிந்த தோழியே, நான் சொல்வதை கேள். தெருவில் நாம் மணலால் செய்த சிறுவீட்டை தன் காலால் கலைத்தும், நம் கூந்தலில் சூடிய மலர் மாலையை அறுத்தும், வரியை கொண்டு விளையாடி கொண்டிருந்த பந்தை பறித்து கொண்டு ஓடியும் நாம் வருந்தத்தக்க செயல்களை செய்யும் சிறுவனாக கட்டுக்கடங்காமல் திரிந்தான். முன்பு ஒரு நாள் தாயும் நானும் வீட்டில் இருந்த பொழுது வந்தான். வீட்டின் வாசலில் நின்று வீட்டில் இருப்பவர்களே உண்ணும் நீரை உண்ண விரும்பினேன் என்று குரல் கொடுத்தான். அவ்வாறு வந்து கேட்டவனுக்கு என் தாய் என்னிடம் ஒளி வீசும் அணிகலன்களை அணிந்தவளே, தங்கத்தாலான குவளையில் கொண்டு போய் நீர் கொடுத்து வா என்றாள். அவ்வாறு தாய் சொன்னவுடன் வந்தவன் சிறு பட்டியாயிருக்கும் தன்மையை அறியாமல் தண்ணீர் கொண்டு போனேன். நான் சொன்னதும் வளையல் அணிந்த முன் கையை பிடித்து இழுத்தான். அதனால் நான் வருந்தி அம்மா என அலறி இவன் செய்த செயலை பார்த்தாயா என்றேன். அம்மா அலறி கொண்டு ஓடி வந்தால் நான் அவன் செய்த குறும்பு செயலை மறைத்து இவன் நீர் குடிக்கும் போது விக்கல் எடுத்து வருந்தினான், அதனால் கத்தினேன் என்றேன். நான் மறைத்து கூறியதை ஏற்று அம்மாவும் அவன் முதுகை பலமுறை தடவி கொடுத்தாள். அப்போது அக்கள்வன் தன் கடைக்கண்ணால் என்னை கொல்வது போல் திருட்டு பார்வை பார்த்தான். தன் புன்முறுவலால் என்னை மயங்கி என் உள்ளத்தில் புகுந்தான் என்று தன் தோழியிடம் தலைவி கூறுகிறாள் என்று இந்த பாடல் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.